அடே ஜக்கா, எப்பப்பா வந்த?
ரொம்ப நேரமாச்சு.
என்னாச்சு?
சரி, கொஞ்சம் விரல இப்படி நீட்டுங்க.
எது?
அட அட எதுக்கு தம்பி,
என்னப்பா இது?
உப்பு காயிற மாதிரி பரபரான்னு இருக்கு. பொம்பளை கைக்கு ஆம்பளை கைக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு.
அட என்னப்பா வளர்ற? நீ அவளை பார்த்தியா? நாக்க முடியுமா?
பார்க்கணுமா? கொஞ்சம் முதுக காட்டுங்க.
ஏன்?
அட திரும்பன்னா நல்லா
எதுக்கப்பா? ஆ, என்ன இது?
பார்க்கணும்னா முதுகு இன்னும் கொஞ்சம் அகலமா இருக்கணும்.
என்னப்பா இது? நீ சொல்றது ஒண்ணுமே புரியலையே.
புரியலையா? அங்க போனா முதுகுல நாள் வச்சு புரிய வச்சிடுவாங்க. தம்பி, அந்த தொம்பரவ கூட்டம் இருக்கே, அது ரொம்ப பொல்லாதது தெரியுமா? அந்த சுந்தரிய மறந்துடுங்க. அப்புறம் உங்க நோக்கம்.
ஆஹா, அவ பேர் சுந்தரியா? ஜக்கா, ஜக்கா, நீ அவளை பார்த்தியா? பேசினியா?
பார்த்தேன், பேசினேன், தொட்டேன்.
என்னது
அது சுந்தரி அல்ல, நிரந்தரிய.
நிரந்தரியா?
அதான்ப்பா அந்த டங்கு டக்கான்.
அது யாருது?
ஆனா ஒரு கொட்டுக்கிட்டு அடிச்சுட்டு ஒரு அது.
ஓ, அவளா?
ஏன்னா அவட்ட கேட்டாதானே சுந்தரி விஷயம் தெரியும்.
என்ன சொன்ன? என்ன சொன்ன ஜக்கா?
அட சொல்றேன், இதை சுத்தி வச்சு சொல்றேன்.
அட என்னப்பா இதுக்கு அவசரம்? சொல்லுன்னு கேட்டா
இதுதான்
சொல்லு.
அட சொல்றேன்.
அட என்னப்பா சொல்லு. அட நான் வைக்கிறேன் சொல்லு.
இந்த சட்டை அது வேண்டாம் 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 நான் சொல்லிடுறேன். அது ஒரு பெரிய கன்றாவி.
கன்றாவியா? ஏன்?
அங்க ஒரு போக்கிரி இருக்கான்.
போக்கிரி
அவன் தான் அந்த டிங் டிங்.
டிங் டிங்.
அட என்னமோ ஒரு ரவுண்டா ஒண்ண வச்சுக்கிட்டு அந்த நாட்டியந்து போது கிரு கிரு மணி அடிச்சானே அவன்.
ஆமா ஆமா.
அவன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறானா, அது மாட்டேன்னு சொல்லுதான். பெரிய சண்டையான்.
ஜக்கா, நாம அவளை எப்படியாவது பார்த்தாகணும். வா போலாம்.
தம்பி தம்பி, அப்படி அவசரமா போகக்கூடாது. இந்த உடையோட போகக்கூடாது. வேற ஏதாவது மாறு வேஷம் போட்டா போலாம்.
என்ன வேஷம் போடலாம்?
சொல்றேன். அது அதுவும் சரி பண்ணல சரி பண்ணல.
அட நீ என்னப்பா உங்க ஆ ஜக்கா, இந்த
ஓ, எந்த இந்த வரல வரல பிரச்சனை இல்லை.
ம் அதுவும் பிரயோஜனம் இல்லை.
சன்னியாசி சாமியார்
ஆ
ஒன்றும் இல்லை.
என்னப்பா ஒண்ணுமே ஞாபகம்.
மச்சான்
என்ன என்ன வள்ளி, என்ன என்ன?
மச்சான், எவ்வளவு நேரமா கூப்பிடுறேன், என் கால்ல முள்ளு குத்தி. வா,
அடாடாடாடா, முள்ளா குத்திட்டுது. வா வா, நான் எடுக்கிறேன் வா.
ஒண்ணும் வேண்டாம், எல்லாம் எடுத்துட்டேன். ஆமா, என்ன பெரிய கவலைப்பட்டுட்டு இருக்க?
அதை ஏன் கேட்கிற வள்ளி?
எல்லாம் நம்ம கல்யாணத்தை பத்தி தான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
கல்யாணத்தை பத்தி ஏன் கவலைப்படணும்? ம்
பின்ன இல்லையா, நம்ம குலதெய்வத்துக்கு பூஜை போடணும், அம்மனுக்கு காவடி எடுக்கணும். கல்யாணம் என்ன சும்மாவா? எவ்வளவு இருக்குது பாரு.
மச்சான், நம்ம குலதெய்வத்துக்கு பூஜை போடுறப்போ எனக்கு ஒரு நல்ல அட்டிகை வாங்கி தரணும். என்ன மறந்துடக்கூடாது.
ஆகட்டும், நம்ம தொழில் நல்லா நடக்கட்டும், நாளைக்கே வாங்கி தர்றேன்.
கெம்பு அட்டிகை வாங்கி தரணும்.
சா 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 சா, அது உனக்கு பொருந்தாது வள்ளி. சுந்தரியோட மேனைக்கு பொருத்தமா அழகா இருக்கும்.
அப்ப நீ அவளையே கட்டிக்க, என்ன ஏன் கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன்னு சொல்ற? மச்சான், வர வர உனக்கு ஓர கண்ணும் பாரபட்சமும் ஜாஸ்தியா தான் போச்சு. ஆட்டத்துல கூட சுந்தரிக்கு தான் நல்லதெல்லாம் சொல்லித்தர. எனக்கு எல்லாம் புரியுது.
அடாடாடாடாடா, ஆரம்பிச்சிட்டியா வள்ளி? உங்க ஒப்பரான சொல்றேன், அப்படியெல்லாம் ஒன்னும் தப்பா நினைக்காத, என்ன நம்பு. என்ன உனக்கு கெம்பட்டி தானே, வயரட்டியா வாங்கி தர்றேன்.
வளையல்
மச்சான், ஏதோ சத்தம் கேக்குது பாரு.
யாரா வளையக்காரங்க
மச்சான், எனக்கு நிறைய வளையல் வாங்கி தரியா?
ஆகட்டும் வள்ளி.
வா போலாம்.
டேய் போடா, கூஜா நிறைய தண்ணி கொண்டாந்து விட.
நிஜமா? சரிங்க.
வணக்கங்க.
சின்ன மகனா நீ?
ஆமாங்க, என் பேர் பொண்ணு.
ஆஹா, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லைங்க, சேரி சீர்திருத்த சங்கம் ஆரம்பிக்கலாம்னு திட்டம் போட்டிருக்கோம். அதுக்கு உங்க உதவியா கொஞ்சம் டொனேஷன் கேட்கலான்னு வந்தேன். கொஞ்சம் தண்ணி கொடுப்பா.
டேய் டேய் டேய், இந்த கூஜாவை அவன் தலையில போட்டு ஓடுறா, ஆச்சாரமே கெட்டு போச்சே.
ஏன் சார் நீங்க இப்படி பேசலாமா?
பேசலாமாவா? ஐயா சேரி சீர்திருத்த கமிட்டி செயலாளரே, செருப்பு தைக்கிறவன் சேத்துல விடுறவன் இவனெல்லாம் ஒண்ணு சேர்க்கிற கொள்கை உங்களோட இருக்கட்டும், இங்க வேண்டாம்.
அதுதான் தெரியுதே.
தெரியுதா? அதிக பிரசங்கி. உங்க ஐக்கிய முன்னணி கூட்டணி எல்லாம் இந்த நித்யானந்தத்தை அசைக்க முடியாதடா.
இப்படியே அசையாம இருக்க முடியாதுங்க, காலம் மாறிக்கிட்டே வருது.
என்ன சவுக்க?
பிடி கலந்து போச்சு, நுனி இருக்கு, கொண்டாடட்டுமா?
ஏய்,
இந்தாங்க, எங்க அப்பா தான் உங்க பண்ணையில வேலை பார்க்கறாரு, நான் இல்ல. அதனால மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குறதான் அழகு. நான் வரேன்.
விட்டுடுங்க சமா. பண்ணக்காரங்கெல்லாம் படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, அதை பார்த்து பழகிறது நல்லது. அப்புறம் உங்க நோக்கம்.
என் நோக்கப்படி என்ன நடக்குது?
ஐயா, இப்படி வரீங்களா?
ஓஹோ, நீரா? வாரும் வாரும், உம்மத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த வருஷம் என்ன கண்டு முதலாச்சு?
ரெண்டாயிரத்தி சொச்சம் சிட்டம் இதுக்குள்ள இருக்கு.
டேய், ஒரு டம்ளர் மோர் கொண்டா. ரெண்டாயிரத்து சொச்சமா? இவ்வளவுதானா?
இனிமே நெல்லுக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லைங்க. நல்லா மழை பெஞ்சிருக்கு. சர்க்காரும் அணைக்கட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இனிமே என்ன குறை?
ஆ, இந்தாங்க குடிங்க. நம்ம வீட்டு மோர் நல்ல ருச்சியா இருக்கும். இதுக்கு ஒன்ஸ் மோர்னு சொல்றது உண்டு. சும்மா.
பேஷா இருக்கும். வரட்டுங்களா?
ம். ஏய், மோரக்கட்டையை பாரு, அதிக பிரசங்கி.
என்ன
பண்ணக்கார பயலுக்கு வெள்ளி டம்ளர்ல மோரா?
அம்மா தானே கொடுத்தாங்க.
அவ கொடுப்பா, அவளுக்கு என்னடா?
இவரு பெரிய பண்ணக்காரராச்சுங்களே, ஆனாலும் அவரு தீண்டாதவர் இல்லையே.
ஈண்டாதவன் இல்லைன்னா அவன் தம்பி. போடா, அது கொண்டு போய் அலம்பி வை.
இல்லையா? அப்ப அலம்ப வேண்டியதான் எல்லாத்தையும்.
டேய் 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 இரு. டேய், என்னடா இது நோட்?
என்ன
ஐயோ, நோட்டெல்லாம் அட பாவி, நாசமாக்கிட்டியே.
இது பண்ணக்காரர் தொட்டது தீட்டு.
அமிர்தா, அமிர்தா,
என்னங்க?
இங்க பார், ஒரு நோட்டு மேலாம் தண்ணி ஊத்திட்டான்.
ஐயோ, என்னடா உன்னோட பெரிய தொந்தரவா போச்சு. நோட்டு மேல தண்ணி ஊத்தலாமா?
அது தீண்டப்படாத.
ஏ சும்மா கொண்டு போய் காய வை.
சாமி கும்பிடுறேனுங்க.
என்னடா?
நேத்து அம்மா அவங்க வைரமுகத்தைய காணும்னு சொன்னாங்களே, அதை நான் வீடு வாசல்ல பெருக்கிட்டு வரும்போது அந்த குப்பை மேட்டில் கிடந்ததுங்க.
ஆ, எங்க கொண்டா?
ஓஹோ,
என்னடா சிரிக்கிற?
இல்ல பண்ணக்காரன் தொட்ட கூஜாவை உடைக்க சொன்னீங்க.
ஆமா,
பெரிய பண்ணக்காரர் மோர் குடிச்ச வெள்ளி டம்ளரை அலம்ப சொன்னீங்க.
ஆ,
அவர் கொடுத்த பணத்துல கொஞ்சம் தண்ணியை விட்டு அதை துடைக்க சொன்னீங்க.
என்ன
இப்போ வைரம் முகத்தி வந்த உடனே கண்ணுல வேற வச்சு சேப்பையில அப்படியே போட்டுக்கிட்டீங்க. உங்ககிட்ட தரத்துக்கு தரம் அந்த தீட்டு குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதை நினைச்சு
பெரிய அதிசயத்தை கண்டுபிட்டாரு. போடா.
என்ன சுந்தரி,
என்ன?
அட இப்படித்தான் வாயேன்.
ம், வந்தேன்.
ஆமா, நான் உன் ஆட்ட வாத்தியார் தானே?
பாட்டு வாத்தியார்னு யார் சொன்னது?
அப்போ நான் ஆட்ட வாத்தியாருங்கிறத நீ ஒப்புக்கிற இல்லையா?
அதுக்கு என்ன இப்போ?
ஒன்னும் இல்ல, காணிக்க எங்கன்னு தான் கேட்கிறேன்.
அதான் நானும் வள்ளியக்காலும் தினம் ஆடி ஆடி உனக்கு தீனி போடுறோமே.
தீனு திங்க நான் என்ன ஆடா மாடா?
மனுஷனா இருந்தா தான் சாப்பாடுன்னு சொல்லி இருப்பேனே.
படிச்சவல்ல, பக்குவமா பேசுற, அதனாலதான் எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு.
சரி சரி, வந்த விஷயத்த சொல்லு.
ஐயய்ய, சொல்ல வெக்கமா இருக்குது சுந்தரி. எனக்கு நீதான் வேணும், அதுதான் உன் காணிக்கையா இருக்கணும்.
மானம் இல்ல உனக்கு?
மானத்தையும் வானத்தையும் பார்க்கிற நேரமா இது. வா சுந்தரி.
அப்படியே நில்லு. வள்ளியக்கா, ஓ வள்ளியக்கா, இரு இரு, உனக்கு நல்ல புத்தி வரவழைக்கிறேன் பாரு.
மச்சான் மச்சான்.
தாயே, புத்தி புத்தி ஒன்னும் பேசாத, நான் போய் வரேன்.